السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அறிஞர் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய அத்தௌஹீத் என்ற அந்த நூலின் விளக்க உரையில் இன்று எட்டாவது அமர்விலே இருக்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் ஒரு மனிதன் அவசியம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டு ஷஹாதாக்கள், சாட்சியங்கள், அல்லாஹ் தாலாவை உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவனாக ஏற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்வது சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். நூலாசிரியர் இந்த இது இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தமாக, இந்த இரண்டு சாட்சியங்கள் சம்பந்தமாக அதனுடைய கருத்துகள் என்ன, அதே போன்று அதிலே கொடுக்கப்படக்கூடிய தவறான கருத்துகள் என்ன என்பது சம்பந்தமாகவும், இந்த இரண்டு சாட்சியங்களும் சரியாக அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட என்னென்ன நிபந்தனைகள் இருக்கின்றன என்பது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை இந்த நூலிலே பேசியிருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், பொதுவாக ஷஹாதத் என்று சொன்னால் வந்து நாங்கள் சாட்சியம் கூறுவது. அதில் இரண்டு சாட்சியங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு கூற வேண்டும், வாயினால் மொழிய வேண்டும். ஒன்று, வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்றும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு பெரும்பாலும் வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லது வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக. நூலாசிரியர் இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த இடத்தில் நாங்கள் வணங்கப்படக்கூடிய வணங்கப்பட தகுதியானவன் அல்லது வணங்கப்படக்கூடிய இறைவன் என்று சொல்லாமல் மேலதிகமான ஒரு சொல்லை நாங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லது உண்மையான வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹுக்கு மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும். இவ்வாறு தான், உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன் இந்த உண்மையாக என்ற வார்த்தையை நாங்கள் சேர்த்தினோம்? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்குரிய அர்த்தத்தில் நாங்கள் ஏன் உண்மையாக என்ற சொல்ல சேர்த்தினோம் என்றால், எங்களுக்கு தெரியும், இன்று அல்லாஹ் அல்லாமல் போலியாக பொய்யாக வணங்கப்படக்கூடிய பல கடவுள்கள், சிலைகள் நிறைய இருக்கின்றன. எனவே லா இலாஹ இல்லல்லாஹுக்கு வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாங்கள் கருத்து கொடுத்தோம் என்றால், இன்றைய நடைமுறைக்கு மாத்தமான ஒரு கருத்தாக அது மாறிவிடுகின்றது. ஏன்னா நடைமுறையில் அல்லாஹ் அல்லாமல் நிறைய கடவுள்கள் வணங்கப்படுகின்றன.
எனவே உண்மையாக வணங்கப்படக்கூடியவன், உண்மையான வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அர்த்தம் தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய சரியான அர்த்தம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய அர்த்தம் கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் இதுல சில இந்த இலாஹன்ற வார்த்தை, லா இலாஹ்ல வரக்கூடிய இந்த இலாஹன்ற சொல்லை புரிந்து கொண்ட அமைப்பை வைத்து சிலர் இதுக்கு வேறு சில விளக்கங்களை கொடுப்பார்கள். முக்கியமாக நாங்கள் இந்த கடந்த பாடத்திலே பார்த்தோம், இலாஹ் என்று சொன்னால் வந்து மஅலூஹ், வணங்கப்படக்கூடியவன் என்ற அர்த்தம் இருக்கின்றது லா இலாஹ இல்லல்லாஹுக்கு. அந்த அந்த வணங்கப்படக்கூடியவன், இந்த இலாஹ் என்ற சொல்லுக்கு வணக்கம் என்ற அந்த கருத்தை கொடுக்காமல் சிலர் இந்த இலாஹுக்கு ஒரு தவறான ஒரு அர்த்தத்தை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அதாவது படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஆற்றல், ஒன்று உருவாக்கக்கூடிய ஆற்றல், அதே போன்று உணவளிக்கக்கூடியவன், ரிசுக் அளிக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஒரு அர்த்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அர்த்தம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹு குல்லுக்கு இருக்கு, இல்லாமல் அல்ல. ஆனால் இது மட்டுமல்ல அர்த்தம். இந்த அர்த்தம் மட்டும் எங்களுக்கு போதாது. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு படைக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லது படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அர்த்தத்தை நாங்கள் கொடுத்தோம் என்றால், இந்த அர்த்தம் மாத்திரம் நாங்கள் முஸ்லிமாக மாறுவதற்கு அல்லது உண்மையான ஓரிரை கொள்கையை சுமந்தவர்களாக மாறுவதற்கு இந்த ஒரு அர்த்தம் மாத்திரம் போதாது. ஏனென்றால் இந்த விஷயத்தை ஏற்கனவே நபியுடைய காலத்தில் இருந்த காபிர்களும் இதனை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி நாங்கள் கடந்த பாடங்களிலே பார்த்தோம். எனவே அவர்களிடத்திலே கேட்கப்பட்டால் வானங்களை பூமியை படைத்தவன் யாருன்னு கேட்கப்பட்டால் அல்லாஹ்னு சொல்லிடுவாங்க. அப்ப அல்லாஹ் தாலாவுக்கு லா இலாஹ, அந்த இலாஹ என்ற சொல்லுக்கு வந்து படைக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற விளக்கம் கொடுப்பது பெரும்பாலும் இந்த விளக்கம் தான் கொடுப்பாங்க. கருத்தை சொல்லத்துல சரியா சொல்லுவாங்க, வணங்கப்படக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு என்ன விளக்கம்? விளக்கம் சொல்ல சொல்ல வந்து அல்லாஹ் தாலாவால் மாத்திரம் செய்ய முடியுமான, அவனால் மாத்திரம் செய்ய முடியுமான விஷயங்கள்ல அவனுக்கு நிகர் இல்லை என்பதை தான் சொல்லுவார்கள். படைக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ரிசுக் அளிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நோயை குணப்படுத்துபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, உயிர் கொடுப்பவன் அல்லாஹ் தான், உயிர் எடுப்பவன் அல்லாஹ் தாலா தான் என்று அல்லாஹுவால் மாத்திரம் முடியுமான அந்த விஷயங்களை தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய விளக்கமாக கொடுப்பார்கள். கருத்தை சரியா சொல்லுவார்கள், விளக்கமாக இவ்வாறு தான் கொடுப்பார்கள். ஆனால் நாங்கள் இப்படி விளங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கம் போதாது என்ற இந்த விளக்கம் வந்து நபியுடைய காலத்தில் இருந்த காபிர்கள்ட்ட இருந்த ஒரு விளக்கம். அதனால் அவங்க முஸ்லிம்களாக பார்க்கப்படல. இன்னும் சிலாக்கள் என்ன செய்வாங்க அறிஞர்கள், இந்த நூலாசிரியர் இன்னொரு கருத்தை சொல்கின்றார். மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இன்னொரு கருத்து தான் லா ஹாக்கிமியத்த இல்லல்லா அல்ல லா ஹாக்கிம இல்லல்லா. இந்த லா இலாஹுக்கு இலாஹ் என்ற சொல்லுக்கு வந்து ஹாக்கிம், சட்டம் இயற்றக்கூடியவன், ஆட்சி அதிகாரம் உள்ளவன்.
சட்டம் இயற்றும் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று ஒரு அர்த்தம் கொடுப்பார்கள். இந்த அர்த்தமும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ளுக்கு இருக்குது. ஆனால் அது மட்டும் போதாது. இந்த விளக்கம் இது சரியான விளக்கம் அல்ல. ஏன் காரணம் என்றால், ஆட்சி அதிகாரம், சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை. இதனை நாங்கள் முதலாவதாக ஒரு ஆட்சியை நிறுவி அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் தான் நாங்கள் எங்களுடைய இந்த கொள்கைகளை நாங்கள் சொல்ல வேண்டும் மக்களுக்கு என்று சொல்லி நாங்கள் வைத்தோம் என்றால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய அந்த அர்த்தம் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அவனுக்கு மாத்திரம்தான் ஆட்சி அமைக்கக்கூடிய உறுதி இருக்குது, அந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அவனுக்கு மட்டும்தான் என்ற உண்மைதான், இல்லாமல் அல்ல. ஆனால் அது மட்டும் போதாது, அது மட்டும் போதாது. நாங்கள் இந்த அர்த்தத்தை சரியாக கொடுத்தோம் என்றால், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டம் இயற்றக்கூடிய புதிய புதிய நிறைய மார்க்க சட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு அறிமுகப்படுத்தின மதீனால. அதே போன்று இந்த ஆட்சி அதிகாரம் ஆட்சி அமைத்தது நபி அவங்க மதீனால. மக்கள் அவங்களுக்கு ஆட்சி அமைக்க கிடைக்கல. அப்ப மக்கால இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுக்காக வேண்டி பதிமூணு வருஷம் போராடினாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்குரிய அர்த்தம் வந்து ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் அர்த்தமாக வைத்துக் கொண்டால், அந்த மக்கால் அவங்க பட்ட கஷ்டங்கள் பதிமூணு வருஷம் பட்ட கஷ்டங்களுக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்கும் அர்த்தம் இல்லாமல் போய்த்திரும். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹுடைய உண்மையான அர்த்தம் இதுதான் என்பதை நூலாசிரியர் தெளிவாக விளக்குகின்றார்கள். இந்த சில த தவறான அர்த்தங்கள். அதே போன்று தான் இந்த லா இலாஹ, இந்த இலாஹ என்ற சொல்லுக்கு வந்து வுஜூத் என்ற மௌஜூத் என்ற அர்த்தத்தை கொடுப்பாங்க. இந்த அர்த்தம் இதுவும் தவறான அர்த்தம். இன்று நிறைய அதாவது அத்துவைத கொள்கை, வஹதத்துல் வுஜூத் என்ற கொள்கையில் இருக்கக்கூடியவங்க இந்த அர்த்தம் தான் கொடுப்பாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா லா மௌஜூத இல்லல்லா அல்ல லா வுஜூத இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர எந்த ஒன்றும் உலகத்தில் இல்லை. அப்ப பார்க்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ், இந்த வஹதத்துல் வுஜூத் என்ற கொள்கை. அப்ப இதுவும் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு கொடுக்கப்படக்கூடிய தவறான அர்த்தம். இந்த அர்த்தம் மொத்தமாக இல்லை. முந்தி நான் ஏற்கனவே சொன்ன இரண்டு அர்த்தங்களும் லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ளுக்கு இருக்குது. ஆனா அது மட்டும் போதாது. ஆனா இந்த அர்த்தம் வந்து இது குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய இணை வைப்பு, அல்லாஹ் தாலாவுக்கு நிகராக இன்னொருத்தர் கொண்டு வந்து வை, எல்லாமே அல்லாஹ் மாதிரி. அப்ப அல்லாஹ் தாலாவுக்கு ஒவ்வொரு உருவம் கொடுக்கிற மாதிரி நாங்கள் அது அல்லாஹ் தாலா நாங்கள் நேரடியாக பார்க்கல, பார்க்காத அல்லாஹ் தாலாவுக்கு இப்படித்தான் நாங்கள் ஒரு உருவம் கொடுக்கிற மாதிரி. லா மௌஜூத இல்லல்லா, லா வுஜூத இல்லல்லா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறொன்றும் இல்லை. அப்ப இந்த இலாஹ் என்ற சொல்லுக்கு வுஜூத் என்ற அர்த்தத்தை கொடுப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறொன்றும் இல்லை. இந்த அர்த்தம் தான் அதாவது அத்துவைத கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுடைய அர்த்தம். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம். இந்த விளக்கம் வந்து தவறானது. இது குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய இந்துக்களிடத்திலிருந்து வந்த ஒரு கொள்கை. அப்ப இந்த இந்த சில அர்த்தங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் கொடுக்கப்படுது. ஆனா சரியான அர்த்தம் என்னது? வணக்கம். இந்த இலாஹ் என்று சொன்னால் ஏற்கனவே சொன்னது போன்று மஅலூஹ், மஅலூஹ்ண்டா மஅபூத், வணங்கப்படக்கூடியவன். அப்ப இந்த அர்த்தத்தை நாங்கள் சரியாக கொடுக்கணும் என்றதை நாங்கள் வீட்டில் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அதே போன்று தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விஷயத்திலையும் இதிலையும் பிரதானமாக நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் இரண்டாவது சாட்சியம் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுலையும் வந்து நாங்கள் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் சரியாக ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னால் அது ரெண்டு ருக்குனிக்கு, அதான் நாங்கள் போய் எங்களுக்கு தெரியும் பொதுவாக தொழுகையோட ருக்குன்கள்டா கட்டாயம் இருக்க வேண்டியது. அந்த ருக்குன் இல்லாட்டி தொழுகை பாத்திலங்கடா. அந்த மாதிரி இந்த இரண்டு ருக்குன்களை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்ளாட்டி எங்களோட அந்த அந்த நம்பிக்கை பாத்திலாகிரும், அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. என்ன நம்பிக்கை நாங்கள் சொல்கின்றோம்? வாஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
இந்த அப்துஹுவும் ரசூலுஹுவும் இந்த இரண்டும் அந்த ஷஹாதத், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்வதில் கட்டாயமாக நாம் ஏற்க வேண்டிய இரண்டு இந்த ருக்குன்கள், இரண்டு கடமைகள். இந்த இரண்டு தூண்களையும் நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்ளாட்டி எங்களுடைய இந்த இந்த பகுதி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த பகுதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட எங்களுக்கு கலிமாவை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன் இந்த இரண்டு இந்த கலிமாக்கள் பாருங்க, அபுதுஹு அடுத்து வரசூலுஹு, இந்த இரண்டும் வந்து அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அளவுக்கு அதிகமாக புகழாமலும் அதே போன்று அவங்களை மட்டம் தட்டி தாழ்த்தாமலும் இருக்கிறதுக்கு நல்ல அழகான இரண்டு வார்த்தைகள். முதலாவது வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அபுதுஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அல்லாஹுடைய அடியார். அப்ப அல்லாஹுடைய இடத்துல அவங்கள கொண்டு போய் வைக்கிறதுக்கு இயலாது. இன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்துல வந்து அளவு கடந்து போய்த்து அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டியதெல்லாம் நபி அவங்கள்ட்ட கேட்கறது, அல்லாஹ் தாலாவோட இடத்துல கொண்டு போய் நபியை வைக்கிறது, அல்லாஹ் தாலாவுக்கு இருக்கிற போன்று மறைவான அறிவு நபிக்கு இருக்கிறன்னு சொல்றதெல்லாம் இந்த அபுதுஹுன்ற வார்த்தைக்கு பொருத்தமில்லாதது. நாங்கள் யோசிக்க கூட அந்த அடிமைன்ற வார்த்தை கொஞ்சம் தாழ்ந்த வார்த்தை தானே, இதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் பாவிக்க பொருத்தமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அவங்க இந்த சொல்லத்தான் விரும்பி இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா தன்னுடைய இரண்டு பெரிய நிஅமத்துகளாக இரண்டு நிஅமத்துக்களை சுட்டி காட்ட செல்ல அல்லாஹ் தாலா இந்த வார்த்தை தான் நபி அவர்கள் பயன்படுத்துறான். அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு செஞ்ச அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய அருட்கொடை என்னது? இந்த குர்ஆனை இறக்கினது. அந்த குர்ஆன் இறக்கிறது சம்பந்தமாக குர்ஆன் ரெண்டு இடத்துல அல்லாஹ் எப்படி சொல்றான்? ஒரு இடத்துல அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப, தன்னுடைய அடியாருக்கு இந்த வேதத்தை இறக்கிய அந்த அல்லாஹ் தாலாவுக்கு எல்லா புகழும். இன்னொரு இடத்துல தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி, அந்த ஃபுர்கான் அந்த வேதத்தை வந்து அந்த தன்னுடைய அடியாருக்கு இறக்கி அந்த அல்லாஹ் தாலா உயர்த்தியாகிவிட்டான், மகத்துவமாகிவிட்டான். அப்ப அந்த குர்ஆன் இறங்குறதை பத்தி சொல்ல செல்ல முகமது நபியை பேரை சொல்லல, அவங்களுக்கு மிகவும் விருப்பமான பதவி அல்லாஹுடைய அடியார் என்ற பதவி, அந்த பதவியை தான் அல்லா தாலா சொல்லி காட்டுறான். அப்ப இது வந்து ஒரு சிறப்பு, அவங்களுக்கு ஒரு கௌரவம். நாங்க நினைக்கிற மாதிரி இந்த அடிமைன்ற வார்த்தை வந்து அல்லாஹ் தாலாவுடைய அடிமையத்துல ஒரு நாளும் அது தாழ்வு குறைவில்லை, அது தாழ்ந்து அல்லாஹ்வுக்கு தாழ்ந்து போத்தானோனும். நாங்க இன்னொரு மனிதனுடைய அடிமைன்னு வரச்சில தான் அது குறை. ஆனா அல்லாஹுடைய அடியார்னு வரச்சில வந்து அத்தனை நபியா விரும்பினாங்க அந்த வார்த்தையை. அந்த வார்த்தை நபி ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தர அந்த தரமுயர்த்தி அல்லாஹ்வோட எடுத்து கொண்டு போய் வச்ச மாதிரி நீங்க என்ன உயர்த்தவான, இன்னமா அன அப்துல்லாஹி வரசூல், நான் அல்லாஹுடைய அடியான் அவனுடைய தூதர், ஃபகூலு அப்துல்லா வரசூல், என்ன பார்த்து நீங்க அல்லாஹ்வுடைய அடியான்னு சொல்லுங்க. அப்ப நபியான தான் சொல்லுங்க, சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி இது முதலாவது இடம் என்னது, அல்லாஹுடைய அந்த உயர்ந்த வேதத்தை இறக்குற சம்பந்தமாக அதை அறிமுகப்படுத்த செல்ல அல்லாஹ் தாலா நபிக்கு பயன்படுத்தின வார்த்தை முஹம்மது அல்ல. குர்ஆன்ல நாலு இடத்துல முஹம்மதுன்னு சொல்லிக்க அல்லாஹ் தாலா. ஆனால் இந்த இடத்துல இந்த உயர்ந்த இந்த நிஅமத்தை பத்தி அறிமுகப்படுத்த செல்ல அல்லாஹ் முஹம்மதுன்னு பேரை பாவிக்காம தன்னுடைய அடியார்.
அதே மாதிரி தான் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதம் தான் எங்களுக்கு தெரியும் மிஅராஜுடைய அற்புதம். அதாவது எந்த ஒரு ஜெட் ஃப்ளைட்டுகளோ ரொக்கெட்டுகளோ எந்த ஒன்றும் இல்லாத ஒரு அந்த சாதனங்களை இல்லாத ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அந்த காலம், அந்த அன்றைக்கு உண்றதுக்கே குடிக்கிறதுக்கே வசதி இல்லாத அந்த காலத்துல ஒரே இரவுல நபி அவங்க என்ன செய்றாங்க, ஏழு வானத்தையும் தாண்டி அல்லாஹ் தாலா சந்திச்சுட்டு வராங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை பத்தி அல்லாஹ் தாலா சொல்ல சொல்ல கூட முஹம்மது நபியுடைய பேரை சொல்லல. சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அதாவது தன்னுடைய அடியாரை இராவலை நடத்தினானே அந்த அல்லாஹ் தாலா தூய்மையானவன். அப்ப இந்த ஆக பெரிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் தாலா செஞ்சு காட்டுறான். செஞ்சு காட்டிட்டு அதை பத்தி சொல்ல சொல்ல அபுதுன வார்த்தை தான் பயன்படுத்திக்கிறான். எனவே முதலாவது இந்த ஷஹாதத்தும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஏற்றுக்கொள்றதுடைய முதலாவது நிபந்த இந்த ருக்குன் கடமை இந்த தூண் என்னன்னு சொன்னா வந்து அவரை அல்லாஹுடைய அடியாராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அவருடைய விஷயத்துல அளவு கடந்து போக மாட்டோம். நாங்க அவரை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறது, அல்லாஹ் இடத்துல கேட்க வேண்டியது அவர்கிட்ட நான் கேட்கறது, அல்லாஹ் தாலா வந்து மறைவான அறிவு இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி அவருக்கும் நபி அவங்களுக்கும் மறைவான அறிவு இருக்கிறேன்னு நாங்கள் வாதாடுறது இருக்குது. சில விஷயங்கள் அல்லாஹ் தாலா அறிவித்து கொடுத்ததை தவிர வேற எந்த ஒன்றும் நபி அவங்களுக்கு தெரியாது. மறைவான விஷயங்கள்ல சில முன்னறிவிப்புகள் செஞ்சிருக்கிறாங்க, ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, சில மறைவான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. அதெல்லாம் அல்லாஹ் தாலா வஹியாக கொடுத்தது மட்டும்தான். அவங்களாக நினைச்செல்லாம் இந்த இந்த நபி அவங்களுக்கு சொல்ல முடியாது. எனவே அந்த அந்த நபியுடைய அந்த அந்தஸ்துல நாங்கள் அவற்றில் அப்படி வைக்கணும் அவங்கள. அடுத்த இரண்டாவது தூண் தான் ரசூலுஹு, அல்லாஹுடைய தூதராக. இது வந்து அந்த நபியுடைய விஷயத்தை நாங்கள் அவங்கள தரக்குறைவாக மதிக்காமிக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட், இது முக்கியமான ஒரு புள்ளி. நாங்கள் ரசூல் அல்லாஹுடைய ரசூலாக அவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அடுத்த கட்டமாக அவரை நாங்கள் ஒரு ரசூலாகத்தான் பார்க்கணும். எங்களை மாதிரி சாதாரண ஒரு மனிதராக பார்க்கக்கூடாது. அவர் மனிதர் தான், சந்தேகம் இல்லை. ஆனால் எங்களை மாதிரி இல்லை, மனித புனிதர் அவர், அல்லாஹ்வுடைய தூதர், சும்மா மனிதர் அல்ல அவர். எனவே அவர் சொல்றதை நாங்கள் கேட்கணும். அப்ப நாங்கள் அவரை தரக்குறைவாக மதிக்காம ஒன்று அவரை மொத்தமாகவே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதும் ஒரு பகுதி, அதுவும் கூட காஃபிர்கள் மாதிரி. அல்லது நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருப்போம், ஆனால் அவரை பின்பற்ற மாட்டோம். இதுவும் இந்த ரசூலுஹு என்ற வார்த்தையில நாங்கள் செய்யக்கூடிய மோசடி. நாங்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு, இந்த வரசூலுஹு என்ற வார்த்தை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொண்டிருந்தோம்னு சொன்னால் என்ன செய்வோம்? நாங்கள் அவர் சொல்றதை அப்படியே நாங்கள் நம்புவோம். முஹம்மது நபி அவங்க சொல்றதை அப்படியே நாங்கள் நம்புவோம். அவர் எதையெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னாரோ அதில் நாங்கள் செய்வோம். எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொன்னாங்களோ அதில் நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அதை அவர் காட்டி தந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். இந்த அனைத்துமே இந்த வரசூலுஹு என்ற வார்த்தை குலுக்கிக்குது. அப்ப இந்த ரெண்டு வார்த்தையும் வந்து நபி அவங்கள பத்தி சரியான ஈமான் எங்களுக்கு காட்டுது. அளவு கடந்து போகவும் கூடாது, அவரை தரம் தாழ்த்தவும் கூடாது. அபுதுஹுன்ற வார்த்தை அளவு கடந்து போகாமிக்கிறதுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான். ரசூலுஹுன்ற வார்த்தை அவனை தரம் தாழ்த்தாமிக்கிறதுக்காக வேண்டி, அவனை மட்டம் தட்டாமிக்கிறது, அவனை சரியா ரசூலை ஏற்றுக்கொள்ளணும். சாதாரண மனிதர் அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர். எனவே அவர் காட்டின பிரகாரம் தான் எங்களோட வாழ்க்கை அமைச்சுக் கொள்ளணும், அவர் காட்டின பிரகாரம் தான் எங்களோட வணக்கங்களை செய்யணும் என்றதை இந்த அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்ன்ற வார்த்தை மூலமா எங்களுக்கு வழங்குது.
அடுத்ததாக எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வெறுமனே எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான், நாங்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வார்த்தை கலிமாய்க்க, இந்த கலிமா வெறுமனே வாயால் மட்டும் சொன்னதுக்கு ஒரு நாளுமே நாங்கள் முஸ்லீமாக முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். அது அப்படின்னா இன்றைக்கு எத்தனை பேர் சொல்கிறாங்க, அதை மாற்று மதத்தவர்கள் கூட லா இலாஹ கலிமா சொல்கிறாங்க, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறாங்க, தரமா வசந்தா ஓதுறாங்க, சில சில முஸ்லீம் மக்களை விட தரமா ஓதுறாங்க உச்சரிப்போடு மாற்று மதத்தவர்கள். ஆனால் அவங்க முஸ்லீம் அல்ல. அதே மாதிரி நிறைய பேர் இந்த இந்த இதில் நிறைய சொல்கிறாங்க. நான் இதில் இந்த அவனோட பேட்டிகளை லா இலாஹ கலிமா வார்த்தையை பாவிக்கிறாங்க. இப்போ வார்த்தையை பாவிச்சால் மட்டும் முஸ்லீமாக முடியாது என்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த வார்த்தையில் வந்து அதை நாங்கள் சரியாக அதை எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாங்கள் முஸ்லீம் ஆகணும் என்றால் அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. அப்போ வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹிமஹுல்லாஹ் தாபிஈன்கள் ஒரு ஆள், அவர்கிட்ட கேட்கப்படுது வந்து, அதாவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் திறவுகோல் தானே, சொர்க்கத்தில் திறப்புன்னு வந்தீங்க தானே, அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களுக்கு சொர்க்கத்தை பேத்திரலும் தானேன்னு சொல்லி. அப்போ அவங்க அழகான ஒரு பதில் சொன்னாங்க. அதாவது எந்த ஒரு திறப்புக்கும் வந்து பல்லு இருக்கும், பல்லுகள் இருக்கும், பற்கள் இல்லாத திறப்புகள் இல்லை. அதை மாதிரி இந்த லா இலாஹ இல்லல்லாவுக்கும் பற்கள் இருக்குது. அந்த பற்கள் இல்லாத திறப்பு கொண்டு போய் எங்களை திறக்க முடியாது கதவை. அதை மாதிரி தான் இந்த நிபந்தனைகள் இல்லாத இந்த லா இலாஹ இல்லல்லா கொண்டு போய் எங்களை சொர்க்கத்தை திறக்க இயலாது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்னு சும்மா வாயால் மட்டும் சொன்னதுக்கு ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ எல்லோருமே ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை என்னன்னு சொன்னால், வெறுமனே வாயால் மட்டும் லா இலாஹ இல்லல்லா கலிமாவை சொன்னதால நாங்கள் முஸ்லீமாக முடியாது, எங்களுக்கு வந்து ஈமான் எங்களோட உள்ளத்தில் வர மாட்டாது. அப்போ அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. எங்கே அந்த நிபந்தனை நாங்கள் எடுக்கிறோம்? சில குர்ஆன் ஆயத்துக்களை, சில ஹதீஸ்களில் நபி அவங்க சில விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி சொல்ல சொல்ல சந்தேகம் இல்லாமல் இருக்கணும், உறுதியாக ஏற்றுக்கொள்ளணும், அதை கருத்தை அறிஞ்சிருக்கணும், இப்படி சில விஷயங்களை சுட்டி காட்டுக்கிறாங்க ஹதீஸ்களில். இந்த குர்ஆன் ஆயத்துகள் ஹதீஸ்கள் அடிப்படையாக வச்சு அறிஞர்கள் வந்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றதுக்கு நாங்கள் சரியாக நாங்கள் கலிமா விளங்குறோன்னு சொன்ன ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதுக்கு சில நிபந்தனைகள் வச்சிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று தான், அதாவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வோட அர்த்தத்தை நாங்கள் சரியாக விளங்கி தெரிஞ்சிருக்கணும். சும்மா வாயால் மட்டும் சொல்றதில்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் வந்து, இல்லா மன் ஷஹித பில் ஹக்கி வஹும் யஅலமூன். அவங்க சத்தியத்தை கொண்டு சாட்சியம் சொன்னவர்களை தவிர, எப்படி சாட்சியம் சொல்றாங்க? வஹும் யஅலமூன், அது அவர்கள் அறிந்த நிலையில். அப்ப இந்த கலிமாவை சரியா தெரிஞ்ச நிலையில், சும்மா வாயால சொல்றதில்ல, அது அர்த்தத்தை உள்ளத்தால் விளங்கி இருக்கணும். உள்ளத்தால தெரிஞ்சு அர்த்தத்தை விளக்கத்தை விளங்கி தெரிஞ்சு அதை சொன்ன சாட்சியம் சொன்னால் தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபியை பார்த்து சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியை நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க, உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்ப நீங்க அறிஞ்சு கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யார் பார்த்து? நபி அவங்கள பார்த்து. நபி அவங்கள பார்த்து வரக்கூடிய கட்டளைகள் அது உம்மத்துக்கும் சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து தான். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற அர்த்தத்தை நாங்க விளங்கி தெரிஞ்சிருக்கணும். தெரியாம நாங்க சும்மா என்ன செய்யக்கூடாது, வாயால மட்டும் சொன்னதால் அது கலிமாவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே மாதிரி தான் அது உறுதியாக உள்ளத்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு செக்ஷன்ல முஃமின்களை பத்தி சொல்றான். எப்படி? இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் என்றால் முஃமின்கள் எல்லாம் யாரு? அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டார்கள். சும்மலம் யர்தாபு, பின்பு அதிலே அவர்கள் சந்தேகம் கொள்ளவில்லை. இப்ப சந்தேகம் கொள்றது வந்து இவர் உண்மையில அல்லாஹ்வுடைய தூதர் தானா, அல்ல உண்மையில அல்லாஹ் தாலா ஒருத்தன் இருக்கிறானா என்று சொல்லி அப்படி சந்தேகம் கொள்வது முனாஃபிக் நயவஞ்சர்களுடைய பண்புகள், அது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய பண்புகள். எனவே முஸ்லீம்களாக முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் இதில் சந்தேகம் கொள்ளக்கூடாது. அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனைகள் ஒன்று தான், அதை நாங்கள் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளணும். வாயால மொழியணும், அட கருத்தை தெரிஞ்சிருக்கணும், மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளாட்டி வந்து அதை நாங்கள் இந்த களிமா சொன்னவர்களாக முடியாது. அதே மாதிரி தான் அந்த களிமால என்னத்தை சொல்ல வருதோ அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அந்த களிமால என்னத்தை சொல்ல வருது, உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இது அந்த களிமால சொல்லக்கூடிய விஷயம். அந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்படணும், அதுக்கு கட்டுப்படணும், இந்த களிமாவுக்கு கட்டுப்படணும். களிமாவுக்கு கட்டுப்படு எப்படி? நாங்கள் வாய்ப்பேச்சுக்கு சொல்றோம் லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை சொல்லிட்டு மார்க்கத்தில் எதெல்லாம் வணக்கமாக காட்டப்பட்டிருக்கோ அதெல்லாத்தையும் கொண்டு போய் இன்னொருத்தர் செய்யணும். நாங்கள் இப்போ குர்பான் கொடுக்கிறது, அறுத்து பலியிடுது வந்து அல்லாஹ் தாலாக்கு அது ஒரு வணக்கம். அதை கொண்டு போய் நாங்கள் அவுலியாக்கள்கிட்ட பேரில் அறுத்து பலியிடுது. நேர்ச்சை வைக்கிறது வந்து ஒரு வணக்கம். அது அந்த வணக்கத்தை கொண்டு போய் நான் ஓலியாக்கள்கிட்ட பேர் நேர்ச்சை வைக்கிறோம். துஆ கேட்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை கொண்டு போய் நாங்கள் வந்து யாருக்கு வைக்கிறோம்? அந்த ஓலியாக்கள்கிட்ட பேர்த்து கேட்கிறோம், கபூரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆக்கள்கிட்ட கேட்கிறோம். அப்போ லா பே பேரண்ட்டை நாங்கள் என்ன சொல்கிறோம்? நாங்கள் முஸ்லீம், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்கிறோம். இந்த கலிமாவை சொன்னதுக்கு பின்னால் அந்த கலிமா சரியா விளங்காத ஒரு விபரீதம் தான் இது. கலிமாவை சொல்லிட்டு அந்த கலிமாவுக்கு கட்டுப்படுதில்லை. அப்போ இந்த கலிமா ஏற்றுக்கொள்ள மாட்டாது. அல்லாஹ் இந்த கலிமா ஏற்றுக்கொள்ள மாட்டான். வாயால் மட்டும் சொல்லிட்டு அதை கட்டுப்படாட்டி. அப்போ உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ் கொண்டு ஏற்றுக்கொண்டால் அந்த எல்லா வணக்கத்தையும் அல்லாஹ்க்கு மட்டும்தான் செய்யணும் நாங்கள். அப்போ அது மாதிரி தான் வன போய் இந்த அச்சம் பயம் என்பது, இந்த ஹௌஃப் பயம் என்பதே ஒரு அது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை நாங்கள் அல்லாஹ் தாலாவுக்கு பயப்படு, அல்லாஹ்வை பயப்படுது மாதிரி வேற ஆக்களுக்கு நான் பயப்படுவேன், ஔலியாக்களுக்கு பயப்படுவேன். சில ஆக்கள்கிட்ட ஒரு எண்ண எண்ணமிக்கு என்னது, வளமையாக கொடுத்து வரக்கூடிய கந்திரி இந்த மாதிரி கொடுக்காட்டி ஔலியாக்கள் செஞ்சிருவாங்களோட பயம். அப்போ நான் அல்லா தாலாக்கு கட்டுப்படாட்டி அல்லா தாலா தண்டனை இறக்கிடுவான்ற ஒரு பயம் வரும். அந்த மாதிரி ஔலியாக்களுக்கு பயப்படுது. வளமையாக கொடுத்து வரக்கூடிய கந்திரி இந்த மாதிரி கொடுக்கல, என்ன நடந்துருமோ தெரியாது, ஔலியாக்கள் என்ன செஞ்சிருவாங்களோ தெரியும், அவனோட கோப பார்வை வந்துடும். அல்லாஹ்வுடைய கோப பார்வை பற்றி யோசிக்கிறல. அப்போ இவற்றில் என்னது, அந்த லா இலாஹ கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆனால் அதுக்கு கட்டுப்படல. எனவே கட்டுப்படுவது ஒரு நிபந்தனை. நாங்கள் கலிமாவை ஏற்றுக்கொண்டுட்டு அந்த வணக்கத்தை நாங்கள் அல்லா தாலாக்கு செலுத்த வேறொருத்தருக்கு செலுத்துறது வந்து அது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்க்குரிய அந்த கட்டுப்படுதல் இந்த நிபந்தனைக்கு அது உட்படாத ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்திலையும் சில நிபந்தனை இருக்குது. அதனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய நபித்துவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அவர் ஒரு நபியாக ஏற்றுக்கொள்ளணும், அவங்க சொன்னத்தை நாங்கள் எடுத்து நடக்கணும், அவங்க விலக்கியத்தை தடுத்தத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவர்கள் எந்தெந்த விஷயங்களை வந்து நாங்கள் எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அவங்க சொன்ன காட்டி தந்த பிரகாரம் தான் செய்யணும். இதெல்லாம் வந்து நாங்கள் முழுமையாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய கடமைகள். இந்த இரண்டு கலிமாக்களை கடைசி ஒரு பகுதி சொல்லி முடிச்சுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு கலிமாக்களை வந்து இதை பாதுகாக்கணும் என்றால் எப்படி நாங்கள் அதை மொழிஞ்சி அந்த நிபந்தனைகளை பேணுறோமோ அதே போன்று அதனுடைய மறுபகுதியும் ஒன்று இருக்குது. அந்த கலிமாவை முறிக்கக்கூடியவைகளை விட்டும் நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். எங்களுக்கு தெரியும், பொதுவாக எல்லா வணக்கத்திலையும் வுது எடுத்துக்கொண்டால் நாங்கள் வுது செய்கிறோம். வுது செய்யச்சலாக்குன்னு சில நிபந்தனை இருக்குது. அந்த நிபந்தனைகளை பேணி சுத்தமான தண்ணியில் நாங்கள் எங்களோட அசுத்தங்களை நீக்கிட்டு நாங்கள் வுது செய்கிறோம். அந்த நிபந்தனைகளை பேணி. ஆனால் பேணி நிபந்தனைக்கு பேணி நாங்கள் வுது செஞ்சுன்னு சொன்னாலும் சில சந்தர்ப்பங்களை சில செயல்பாடுகளின் மூலமாக எங்களோட உது முறிஞ்சிருது. வெளிவாசல் போனாக்க, தூக்கம் நல்ல அந்த ஆழமான தூக்கம் போனாக்க, அது மாதிரி நேரங்களில் வந்து எங்களோட உது முறிஞ்சிருது. அப்போ உது செஞ்சிட்டோம், ஆனால் உது முறிஞ்சிருது. அது மாதிரி தான் தொழுகை. தொழுகைக்கு தக்பீர் கட்டுறோம், நிபந்தனைகள் எல்லாம் பேணி தக்பீர் கட்டுறோம். நாங்கள் தக்பீர் கட்டினத்துக்கு பின்னால் இடையில எங்களை காற்று போனுச்சுன்னா தொழுகை முறிஞ்சிருது. எங்களை என்ன சரி சாப்பிட்டோம்னா தொழுகை முறிஞ்சிருது. அந்த மாதிரி தான் இந்த கலிமாவும். நாங்கள் நிபந்தனைகள் எல்லாத்தையும் பேணிட்டு நிபந்தனை எல்லாத்தையும் பேணி நாங்கள் இந்த கலிமாவை சொன்னதுக்கு பின்னால இந்த கலிமாவை முறிக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அவைகளை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அந்த கலிமாவை முறிக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளாட்டி எங்கட அந்த ஈமானும் உது முறிஞ்சிரும். உது முறித மாதிரி தொழுகை முறித மாதிரி எங்கட இந்த ஈமானும் முறிஞ்சிரும். எப்போ இந்த கலிமாவை நாங்கள் எவ்வளோ பேணி பாதுகாக்கிறதோட சேர்த்து அந்த கலிமாவை முறிக்கக்கூடியவைகளை உதுவை முறிக்கக்கூடிய மாதிரி களிமா முறிக்கக்கூடிய சில விஷயங்கள் நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியில் அதை பற்றி விரிவாக பார்ப்போம். நாங்கள் சுருக்கமாக இப்போ சொல்லிக்கொள்ளேன். இந்த கலிமாவை முறிக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அந்த விஷயங்களையும் நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அதை தவிர்த்து கொள்ளாட்டி எங்களுடைய இந்த களிமாவை நாங்கள் என்ன செய்ய உது எப்படி பாதுகாத்து வைக்கிற மாதிரி களிமா நாங்கள் பாதுகாத்து வைக்கணும். உது முறியாமல் நாங்கள் தொழுகை முடியும் வரை உது முறியாமல் பாதுகாக்கிற மாதிரி இந்த நாங்கள் மரணிக்கும் வரையில் இந்த களிமா முறியாமல் பாதுகாத்துக் கொள்ளணும். இடையில களிமா முறிஞ்சிட்டேன்னு சொன்னால் நாங்கள் தௌபா செஞ்சு திருப்பி களிமா சொல்லி வரணும் இஸ்லாத்துக்கு. ஏன்னா அந்த களிமா முறிக்கக்கூடிய செயல்கள் என்னென்ன சம்பந்தமாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒன்பதாவது நிகழ்வு நாங்கள் பார்ப்போம். எதையெல்லாம் நாங்கள் கேட்டும் அதன்படி நாங்கள் செயல்பட்டு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அக்கூலி கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.